என்ன வேணுங்க?
அது ஐயா வெங்கடேசன் எழுதின புக்கு வேணும் எனக்கு.
எல்லாம் அனுப்பிச்சிட்டேன் உங்களுக்கு.
அது எவ்வளவு ஐயா நான் அனுப்பணும்?
அதுல எல்லாம் போட்டிருக்கும் பாருங்க.
350 ரூபாய் போட்டீங்க.
ஆமா, போதுமா?
அப்ப கொரியர் சார்ஜ் எல்லாம் அனுப்பணுமா தனியா?
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
350 ரூபா மட்டும். அது நீர் மருத்துவத்துக்கு தனியா புக் வச்சிருக்கீங்களா?
எல்லாமே நீர் மருத்துவம், காய்கறி மருத்துவம், உலக மருத்துவம், யோக மருத்துவம், 100 மருத்துவம் சேர்ந்ததா ஒண்ணு.
சரியா, thank you thank you. நான் தான் இன்னைக்கு ஜிபே பண்ணிடுறேன்.
பண்ணி விடுங்க. உங்க அட்ரஸ், உங்க முகவரி அனுப்பிச்சு வைங்க.
சரிங்க சரிங்கய்யா.
எந்த ராமநாதபுரத்துல எங்க இருக்கிறீங்க?
ராமநாதபுரத்துல பக்கத்துல சூரங்கோட்டைன்னு ஒரு கிராமம்யா.
பாரதி நகர் தெரியுமா? பாரதி நகர், பாரதி நகர், அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல பாரதி நகர்.
ராமநாதபுரம் இப்படியே மேற்கு பக்கம், ராமநாதபுரம் மேற்கு பக்கம்.
ஆமா, அங்க நிறைய என்னுடைய ஸ்டூடெண்ட் 4-5 பேர் இருக்காங்க அங்க.
அப்படியாயா?
அங்க ஏன் அங்கே தேர் போகி, தேர் போகி, தேர் போகி.
நான் இந்த பக்கம் ராமநாதபுரத்துல இருக்கேன்யா. ராம்நாத் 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 மேற்கு பக்கம், மேற்கு பக்கம்.
ராமநாதபுரத்துல எனக்கு ராமநாதபுரம் பரவாயில்ல, ராமநாதபுரத்துல எனக்கு 10 பேர் இருக்காங்க. ராமேஸ்வரத்துல 2-3 பேர் இருக்காங்க ராமேஸ்வரத்துல.
அப்படியாயா?
தங்கச்சி மடம், தங்கச்சி மடம்.
ஆ,
அப்ப அக்கா மடம், தங்கச்சி மடம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம். இப்ப இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா யமுனேஸ்வரத்துல கூட 2 பேர் இருக்காங்க. யமுனேஸ்வரம், யமுனேஸ்வரம்.
பரமக்குடி பக்கம்.
பரமக்குடி மிளகாய் வியாபாரம் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு. மிளகா வியாபாரம் ஒரு பண்ணிட்டு இருக்காரு. அவரு வியாபாரி. சக்கரை நோய் நிறைய பேரை குணமாக்கினேன். சக்கரை நோயில குணமாக்கினேன். சக்கரை நோய், புற்றுநோய். அது உடம்ப மாத்தணும். உடம்பு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா வராது. சாப்பாட்டுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. சாப்பாடு நம்ம வந்து சாப்பிடுறது அடிப்படையிலே தப்பு.
நான் எப்பொழுதுமே 2 வேளை தான் சாப்பிடுவேன். உணவு வந்து
அதுவே தப்பு. உணவே தப்பு. உணவே தப்புன்னா 2 வேளை சாப்பிட்டேன்னா ஒரு வேளை சாப்பிட்டேன்னா தப்பு.
சரிங்க.
உணவை சாப்பிடவே கூடாதுங்கிறத விஞ்ஞானம். உணவு சாப்பிட்டா சாவுதான். சாப்பிட்டா
சரிங்க சரிங்க.
ஒரு வேளை தின்னாதான் சாவுதான். இது வந்து ஒரு வருஷம் செய்யணும். இதை வந்து ஒரு வருஷம் மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் யாரும் செய்ய முடியாது. இதெல்லாம் யாரும் சாதாரண யாரும் செஞ்சிட முடியாது.
சரிங்க. ஆனா நீங்க சொல்ற அளவுக்கு பணம் கட்ட முடியலையேன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது பணம் கட்டமெல்லாம் போய் சேர வேண்டியது. அப்புறம் டாக்டர் போய் சாக வேண்டியதுதான். அது யாரும் தப்பிக்க முடியாது. அவ்வளவுதான். சிஸ்டம் எல்லாம் போட்டாச்சு. அதெல்லாம் நீ யாரும் யாரும் ஒன்னும் புத்தகத்தை வாங்கி நீங்களே செஞ்சுக்க வேண்டியதா. எங்கிட்ட வர்றதா ஒண்ணும் நடக்காது. இதெல்லாம் காலேஜ் மாதிரி கொண்டு வந்தாச்சு, அவ்வளவுதான்.
சரிங்க சரிங்க.
இதெல்லாம் யாரும் தப்பிக்க முடியாது. இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு கொண்டே ஓடுவான். அவன் 10 லட்சத்தை வாங்கிட்டு கொண்டு போடுவான். இல்லடி இல்ல, எங்க எனக்கு தெரிஞ்சவங்களே பல பேர் ஆஸ்பத்திரிக்கு போய் செத்துருக்காங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் 10 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம் செலவு பண்ணி செத்துருக்காங்க. ராமேஸ்வரத்துல 4-5 பேர் செத்துருக்காங்க.
ஆ.
சாகாம எவனும் இருக்க முடியாது. ஆகாரம் திங்கிறவன் இறந்துதான் தீரணும். ஆகாரம் திங்கிறவன்
சரிங்க ஐயா. நான் இந்த பணத்தை அனுப்பி இந்த நூலை பெற்றுக்கொள்றேன். நூலை படிச்சு பார்த்துட்டு என்னன்னு சொல்லி முடிவு பண்றேன்.
என்ன தொழில் பண்றீங்க?
ஐயா, உங்க நூலை படிச்சு பார்த்தா தானே என்னன்னு தெரியும் எனக்கு.
இல்ல, நீங்க என்ன தொழில் பண்றீங்க? விவசாயியா? என்ன வியாபாரம் பண்றீங்களா? என்ன நீங்க யாரு? என்ன சொல்லுங்க? விவசாயியா, வக்கீலா, இல்ல என்ன பண்றீங்க? தொழில் என்ன பண்றீங்க? கடை வியாபாரமா?
விவசாயி தான்.
சொந்த பூமியா, குத்தகை பூமியா? சொந்த பூமியான்னு கேக்குறேன்.
சொந்த விவசாயம் தான்.
சரி சரி சரி, அனுப்புறேன். சரி ஐயா, நன்றி நன்றி நன்றி.